வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நேரடி நெல் விதைப்புல இருபத்தைந்தாம் நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேல் உரமா என்னென்ன உரங்களை கொடுத்துருக்கோம், ஸோ இது எந்த மாதிரியான ரிசல்ட் கொடுக்குன்றதை நம்ம காணொலியில பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமா போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம முதலாவதா போட்ட உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கைவின் கம்பெனியோட சாரல்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நாற்பதுல இருந்து அறுபது கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா யூரியா. யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடி உரம் பயன்படுத்துறதால கண்டிப்பாக மேல் உரத்துல ஃபேக்டம்பாஸ் கலந்து போடணும். ஸோ ஃபேக்டம்பாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூட்டை. நம்ம ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மேல் உரம் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ், ஒரு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சாரல். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூற்றம்பது கிலோ பயன்படுத்தியிருக்கோம். இந்த அளவு கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவு தான் நீங்கள் நேரடி நெல் விதைப்புக்கு பயன்படுத்தணும். இதை விட கம்மியாக பயன்படுத்துங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வே நெல் வயல் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த அளவு பயன்படுத்தணும். ஸோ நுண்ணூட்டங்கள்லாம் பயன்படுத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்பீங்க. நுண்ணூட்டங்களை பயன்படுத்தலாம். இந்த உரங்கள் கொடுத்து ஒரு இருபது நாள் கழித்து நம்ம நுண்ணூட்டங்களை பயன்படுத்தலாம். அது போது என்னென்ன பயன்படுத்தலாம்ன்றத நான் அடுத்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக போடுறேன். ஸோ இந்த உரங்களை நீங்கள் எப்படி எவ்வளோ அளவுக்கு பயன்படுத்துறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த பருவங்களில் பயன்படுத்துறதுன்றது ரொம்பவே முக்கியம். நம்ம பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாளே இந்த உரங்களை நம்ம கொடுத்துருக்கணும். நம்மளோட நெல் வயலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான களைகள் இருந்ததால நம்மளால இந்த பதினஞ்சாம் நாள் உரம் மேலாண்மையில கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் உரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக போடணும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண போயிட்டோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி ஏழு நாளுக்கு அப்புறம் நம்ம உரம் கொடுத்துடணும். ஸோ களைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்த காரணத்தால ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ டேஸ் எடுத்துட்டோம். கொஞ்சம் நீர் பார்த்து நீர் மேலாண்மையில கொஞ்சம் செயல்பட வேண்டி இருந்தது. ஸோ நம்மளோட நேரடி நெல் விதைப்பு நல்லாவே நல்ல முளைப்பு திறனோட நல்ல நல்லாவே நல்லா முளைச்சு வந்துருச்சு. எந்த ஒரு ஃபெயிலியரும் கிடையாது. ஸோ உரங்களோட அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கூட்டி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு யாருமே போட மாட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ இரண்டாவது உரத்துல கண்டிப்பாக நான் வந்து என்னென்ன உரம் போடுறேன்னு சொல்லிட்டு கண்டி அடுத்த ஒரு இருபது நாள்ல கண்டிப்பாக நீங்கள் இரண்டாம் உரம் போட்டுடணும். அந்த உரத்தோட டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வீடியோவாக போடுறேன்.
ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வெறும் யூரியாவையும் இல்லைன்னா இந்த ஃபேக்டம்பாஸை மட்டும் கலந்து வீசுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பெருசாக நெல் வயலில் டெவலப் இருக்காது. ஸோ நெல் வயலில் அதிகப்படியான டெவலப் எதிர்பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நீங்கள் போடக்கூடிய உரங்கள்ல இந்த ஸ்கைவின்னு சொல்லக்கூடிய இந்த சாரலை பயன்படுத்துங்க. சாரல்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்தின பார்த்துக்கு என்னோட நெல் வயல் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நான் பர்சனலாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சாரலுன்றதை பயன்படுத்துங்க. ஸோ நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க இந்த சாரல்னு சொல்லக்கூடியது எங்கள் பகுதிக்குள்ள கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் பகுதிக்குள்ளேயும் கிடைக்கும். ஸோ விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பார்த்துட்டு வாங்கி போடுங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராடக்ட் தான் சாரல். அதுக்கப்புறம் கூடவே சோலைவனம்னு சொல்லிட்டு ஒன்று வருது. ஸோ அதையும் கூட பயன்படுத்தலாம். இது கூட வேற ஏதாச்சும் கலந்து போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே கம்பெனியில் ஸ்கைவின் கம்பெனியில் பிளட்டுன்னு கொண்டு வரும். ஸோ அந்த பிளட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ வீதம் பார்த்தீங்கன்னா அது ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இந்த உரங்களை கலந்து கூட பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உரங்கள்ல நீங்கள் வேற ஏதாச்சும் கலந்து போடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள்ல அந்த அளவுக்கு கலந்து போடுறது அளவுக்கு வேற எதுவும் வேண்டாம். நீங்க போடுற இந்த உரங்களே போதுமானது தான். ஸோ போதுமான அளவுக்கு சிம்பு வெடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த உரங்கள்ல நெல் வயல்ல நல்ல இப்போ போடுற உரங்கள்ல நல்லா வளர்ந்து வரும். ஸோ அந்த பருவங்கள்ல கரெக்டாக நம்ம இருபது நாள் கணக்கு எடுத்துங்க. நம்ம இந்த உரம் கொடுத்த இருபது நாள்ல கணக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேமோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூமிக் ஆசிட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ammonium sulphate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடவே உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் வேண்டாம்னு நினைக்கிற சில விவசாயிகள் காம்ப்ளெக்ஸ் போடணும்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போடுங்க. காம்ப்ளெக்ஸ் வேண்டாம்னு நினைக்கிற விவசாயிகள் காம்ப்ளெக்ஸ் போட வேண்டாம். கூட வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூமிக் ஆசிட் ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ, வேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோவிலிருந்து ஒரு எட்டு கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இரண்டு கிலோவிலையும் வருது. ஸோ குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ammonium sulphate பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை பயன்படுத்துறங்க. இந்த அளவே போதுமானது. இந்த உரங்களை கொடுத்த அடுத்த இருபதாம் நாள் நீங்க இந்த உரத்தை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் வயல்ல மினிமம் அறுபதுல இருந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது தொண்ணூறு தூர்கள் வரைக்குமே கட்டும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயல்ல அதிகப்படியான தூர்கள் வெடிக்க வைக்கலாம். ஸோ அதற்கு நீங்க ஃபர்ஸ்ட் உரத்துல என்னெல்லாம் பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் கூட யூரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று உரத்தை கூட கலந்து போட்ட இருபதாம் நாள் நம்ம சொல்லக்கூடிய வேம், அதுக்கப்புறம் யூமிக் ஆசிட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ammonium sulphate. நீங்க யூரியாவை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா நீங்க யூரியாவை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூரியா பயன்படுத்தி இருபது நாள்ல திருப்பி யூரியா பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயிர்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூச்சி தாக்கம் ஏற்படும், புழு தாக்கம் ஏற்படும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நெல்வாயில பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ அதிலேருந்து தவிர்க்கிறதுக்காண்டி தான் சொல்றது ammonium sulphate போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நைட்ரஜன் சத்துக்கள் ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட நைட்ரஜன் அளவு பார்த்தீங்கன்னா நெல்வாயில பேலன்ஸாக இருக்க வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நேரடி நெல் விதைப்புல பார்த்தீங்கன்னா பேலன்ஸாக இருந்தது தான் நல்லது. ஸோ அதிகமாக வீசிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே புகையானும் புழு தாக்கமும் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க நைட்ரஜன் சத்துக்கள் அளவாக தான் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், அந்த பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிற உரங்களை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். மற்றபடி யூரியான்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால யூரியாவை கொஞ்சம் அளவாக பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. நேரடி நெல் விதைப்புல புகையான் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வேர் பார்த்தீங்கன்னா மேலாக்க தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நெல் வயல் வந்து சீக்கிரமா பருத்துரும். பருத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா பால் ஏறாது. அதுக்கு தான் சொல்றது நேரடி நெல் விதைப்புல யூரியாவின் அளவை பார்த்தீங்கன்னா மிதமா யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகளோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மையில் எப்படி செயல்படணும் அப்படின்றது தான். ஸோ நீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரியா போட்டதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பார்த்தீங்கன்னா விரல்ல பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இருக்கும். அந்த ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நிறக்க கட்டுங்க, ஒரு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டுங்க. ஸோ அப்படி கட்டினா தான் உங்களுக்கு சிம்பு வெடிச்சு நல்ல ஒரு தரத்தான தண்டுகள் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர்கள் நல்லா பெருசாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், ஜடா.